வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ திமுகல பார்த்தீங்கன்னா ஒரு பரவலான செய்தி இருக்கு. சென்னை முழுக்க வந்து அந்த வாக் போன எம்எல்ஏ வந்து மாற்ற போறாங்க, எல்லா எம்எல்ஏவும் மாற்ற போறாங்க, புது கேண்டிடேட்ஸை வந்து போட போறாங்கன்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
Tamilnadu முழுக்க நடக்க போகுது.
Tamilnadu முழுக்க ஃப்ரெஷ் ஃபேஸ்.
ஆமா, ஆமா, ஆமா. ஏன்னா அடுத்து உதயநிதி கட்டுப்பாட்டுக்குள்ள கட்சி வந்துருச்சு, ஆட்சியும் வரும். ஏன்னா இப்போ அவருக்கு ஐம்பது வயசு ஆகி போச்சு. ஐம்பது வயசு ஆன பிறகு நீங்கள் ஒரு அடுத்த அஞ்சு வருஷம் ஐம்பத்தஞ்சாயிரம். அப்போ அவருக்கு அர அரசியலை கற்றுக் கொடுப்பதற்கான முயற்சி அவங்க குடும்பம் முன்ன அவரை முன்னிலைப்படுத்துது. மூத்த சட்டமன்ற உறுப்பினர் துரைமுருகன் ஆகட்டும், ஐ பெரியசாமி ஆகட்டும், இவர்களெல்லாம் உதயநிதிக்கு கட்டுப்பட மாட்டாங்க. ஸ்டாலினுக்கே கட்டுப்பட ம மறுக்கிற ஆட்கள் இவங்கெல்லாம். ஏன்? கருணாநிதியோட அரசியல் பண்ண ஆட்கள். அப்போ கருணாநிதி பேரனுக்கு அவர்கள் கட்டுப்பட மாட்டார்கள். நீங்கள் ஸ்டாலின் வந்தால் துரைமுருகன் எந்திரிக்கவே மாட்டார், உட்கார்ந்துருப்பார். உதயநிதிக்கு எந்திரிப்பாரா? ஆ, எந்திரிக்கவே மாட்டார். அப்போது மூன்றாவது தலைமுறை அரசியலை எடுத்துக்கொண்டு வர வேண்டியது. அப்போ முழுக்க முழுக்க ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த மூத்த அமைச்சர்கள் அடுத்த தலைமுறையான உதயநிதியை இப்போ துணை முதலமைச்சர் ஆக்கியாச்சு. எப்போ வேண்டுமானால் அவர் மு முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கலாம். அதுக்கான வாய்ப்பு. கூட்டணி கட்சிகளோடு அவர் பேசிகிட்டு இருக்கார். அன்புமணி ராமதாஸ் க கதையை ஆயிடக்கூடாது. அதனால் அவர் அதற்கான பயிற்சி கொடுக்க வேண்டியதாக இருக்கு. ஜெயிக்குதோ தோக்குதோ உதயநிதி தான் அடுத்த எதிர்கால திமுக.
திமுக
மூத்த அமைச்சர்கள் கண்டிப்பாக உதயநிதி கட்டுப்படுத்தவே முடியாது. அதற்காக நீங்கள் அடுத்த ஜெனரேஷன், இப்போது மகேஷ் பொய்யாமொழியை போல ஒரு இளைய
அன்பழகன,
அன்பழகனை, அதே போல் ஐ ஐ பெரியசாமியோட ஐ பெரியசாமியுடைய மகனை செந்தில, இப்படி பாலுவை, ராஜாவை, இப்படி அடுத்த தலைமுறைகளை தான் இப்போ களத்தில் இறக்க போகிறாங்க.
ஐபி செந்தில், டிஆர்பி பாலு அவரோட சன் டிஆர்பி ராஜா
ஏன்னா ஒரு தொலைநோக்கு பார்வை தான். கட்சி கனிமொழிட்டு போயிடக்கூடாது, உதயநிதி கட்டுப்பாட்டுக்கு வரணும். அதனால் வாக்காளர் இளைய வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய வகையில் திமுகவினுடைய ஐடி விங்கு இப்போ முழுக்க இறங்கி வேலை செஞ்சு.
சார், தேமுதிக பாமக நிலைப்பாடு வந்து இந்த கூட்டணியோட வெற்றிக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து பயன்படும்னு நினைக்கிறீங்களா? இவங்க ரெண்டு பேரோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, பாஜக தான் இதுக்கு மேஜர் பார்ட்னர். அவங்க என்ன நினைக்கிறாங்க, எப்படியும் திமுக ஒரு சதவீதத்தில் கூட ஜெயிச்சிடக்கூடாது.
அதுக்காக நான் எந்த எக்ஸ்டென்ட் வேணா போவேன்.
ஆ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா ஃபார்முலா அதுதான்.
மக்கள் நல கூட்டணின்னு அந்த அம்மாவே ஒரு டம்மி கூட்டணி உருவாக்கு. ஓட்டை பூரா பிரிச்சுட்டாங்க விஜயகாந்த் தலைமையில். திமுக வராமல் ஒரு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக மீண்டு வந்து.
இன்ஃபேக்ட் வாக்கு சதவீதத்துல வந்து திமுக அதிகமா, சீட்ல வந்து அதிமுக இருந்ததுன்னு நினைக்கிறேன் அந்த தேர்தல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஜெயலலிதாவுடைய ஃபார்முலா தான். அதே போல தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுக எந்த காலத்திலும் வந்துடக்கூடாது. ஏன்னா BJP க்கு அகில இந்திய அளவில் ஒரு பெரிய குடைச்சலாக இருக்குன்னு BJP நினைக்கிறாங்க. அதனால் திமுகவை எதிர்ப்பதற்கு அதிமுக கூட்டணி வலுவாக்குகிற வேலையை எடப்பாடி செய்யலை. யார் செய்கிறா?
அமித்ஷா சேரு.
அமித்ஷா செய்கிறார்.
சார், இன்னொரு பரவலா பேசப்பட்ட விஷயம் என்னவா இருக்குன்னா, ஒருவேளை நாளை விஜய் வந்தால் எடப்பாடி வந்து பாஜகவை கழட்டி விட்டுருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, அதாவது பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்கு. BJP யை நீங்கள் எப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முந்தைய கழட்டி விட்டார். கழட்டி விட்ட பிறகு இவர்னால கூட்டணியை உருவாக்க முடியல.
ஒண்ணுமே பண்ண முடியல, ஃபார்ம் பண்ண முடியல.
ஆ விஜய் வந்து எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்கல. அப்போ விஜயை க கட்டுப்படுத்தணும்னா எடப்பாடியால் கட்டுப்படுத்த முடியும். யாரால் கட்டுப்படுத்த முடியும்?
அமித்ஷாவால தான் கட்டுப்படணும்.
ஆ அப்போ அமித்ஷாட்ட எடப்பாடி பேசினதை நடுவில் யாரும் மீடியேட்டர் இருக்கக்கூடாது. எனக்கும் உங்களுக்கும் நான் எதை நினைக்கிறேனோ அதை கூட சொல்லணும், நீங்கள் எதை சொல்லுங்க என்கிட்ட சொல்லணும். நடுவில் யாரும் இருக்கக்கூடாது.
மீடியேட்டர்
ஒன் டு ஒன். இதுதான் அமித்ஷாவும் எடப்பாடி முடிவு செய்தது. இப்போ அமித்ஷா உடைய டிமாண்ட் என்னன்னா, உங்களை முதலமைச்சராக்குவது எங்களுடைய வேலை.
நீ ஃப்ரீயா விட்டுரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ அதுதான். இப்போ அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கு. இன்னும் ஆறு மாதம் இருக்கு. ஆறு மாதத்துக்குள்ள பல மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு.
திமுக கூட்டணி விட்டு வெளியே வர்றதுக்கு ஏதாவது கட்சி தயாரா இருக்கா
ஒருத்தரும் தயாராக இல்லை. ஏன் தயார் இல்லைன்னா, எல்லாருமே BJP பூதத்தை பார்த்து அங்கே பயமுறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டாவது, அவர்களுக்கு திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய சூழலும் உருவாகலை. ஒருவேளை BJP இல்லைன்னா திருமாவளவன் அதிமுக கூட்டணிக்கு வந்திருக்கலாம், வேல்முருகன் வந்திருக்கலாம், சிபிஎம் வந்திருக்கலாம். இப்படி ஒரு வாய்ப்பு இருந்தது. பாஜக வந்த பிறகு அதற்கான வாய்ப்புகள் அடைபட்டு.
சார்? ஒரு வரியில முதல்வர் ஆட்சியை சொல்லணும்னா நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
இல்லை, மக்கள் கேளம்பாக்கத்தில் டெய்லி டிவியில் பேசுகிறானே, இதுதான் மங்க ஆட்சியினுடைய நிலை. ஆ ஆ சாதாரண பஸ்ஸில் ஊருக்கு போக முடியல, காரணம் டிரைவர் இல்லை. அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறான். ஏறக்குறைய மூணுல ஒரு பங்கு ஓட்டுநர்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டா மிடி போ போடலை, அவனுக்கு சம்பளம் கொடுக்க முடியல. வேலைக்கு எவனும் இப்போ இன்னொரு விஷயம், சபரீசனுடைய ஒரு நிறுவனம், எனக்கு பேர் மறந்து போச்சு, அந்த நிறுவனம்தான் ஒப்பந்த ஓட்டுநர்களையும் நடத்துனர்களையும் டிரான்ஸ்போர்ட்டு கொடுக்குது.
ஏதோ ஒரு நிறுவன பேர் எனக்கு மறந்து போச்சு. அப்போது எங்கே போனாலும் அந்த குடும்பம் தான் அதுக்குள்ளே இருக்கு.
எந்த பிசினஸ் போனாலும், எங்க போனாலும்.
எந்த பிஸ்னஸ் இது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று இப்படி தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் சினிமா முழுக்க அவன் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதனால தான் ஐயப்பன் செத்தே போனார். சக்சேனா ஓடி அண்ணாதிமுக சேர்ந்தார். ம் இரவோடு இரவு ஜெயலலிதா வந்த பிறகு கலாநிதி மாற தப்பி இந்த நாட்டை விட்டே ஓடினார். இந்தியா விட்டே தப்பிச்சு ஓடினார் நைட்டு மூணு மணிக்கு. இதெல்லாம் அந்த கூத்தெல்லாம் நடந்தது. இப்போ அதே போல் நடக்குது. இது கூட்டணி கட்சிகள் வாய் மூடி மௌனமாக இருப்பதான் வேதனையாக இருக்கு.
சார், எனக்கு தெரிஞ்சு ஜென்ரலா சிபிஐ, சிபிஎம்லாம் எலெக்ஷன் முடிஞ்சு எம்எல்ஏ ஆனதுலேருந்து அடுத்த நாள்ல எதிர்க்கட்சி தலைவரா இருப்பாங்க சார். ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோதும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்தபோதும் சரி. இப்போ ஆனா வந்து என்னமோ திமுகவோட மாவட்ட செயலாளர் மாதிரியோ இல்ல கவுன்சிலர் மாதிரியோ நடந்துட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
அவங்களுக்கு வாக்கு வங்கி இல்லாமல் போச்சு. சிபிஎம் சிபிஎம் வாக்கு வங்கி இல்லை. அப்போ எம்பி சீட்டு வாங்கணும், எம்எல்ஏ சீட்டு வாங்கணும்னா வாக்கு வங்கி இல்லாமலே அவர்கிட்ட போய் டிமாண்டெல்லாம் பண்ண முடியும். அப்போ அவர்கள் சொல்லுவதை கேட்டுக்கொண்டு இருப்பதை தவிர வேறு வழி.
ஒருவேளை விஜய் NDAக்குள்ள வரலன்னா என்ன நடக்கும் சார்?
NDAக்குள்ளே வரலைன்னா தொங்கு சட்டசபை அமையும். தொங்கு சட்டசபை அமையும்.
சட்டசபை அமையும்,
வாக்கு பிரிந்தால் விஜய் பெரிய அளவில் வெற்றி பெற முடியாது. விஜய் பெரிய அளவில் வெற்றி பெற முடியாது.
வெற்றி பெற முடியும்.
திமுக அண்ணா திமுக இரண்டுமே சம அளவில் ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு வித்தியாசத்தில் தேர்தல் முடிவு வரும். அப்போ யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. ஆட்சியை திமுக அண்ணா திமுக தூக்க வேண்டி வரும், அண்ணா திமுக திமுக தூக்க வேண்டி, கூட்டணி கட்சிகளை தூக்க வேண்டி வரும். இப்படியான அரசியல் சில்மிசங்கள் ஆரம்பமாகும்.
சார், நிகழ்ச்சியோட கடைசி கேள்வி, ஒருவேளை தொங்கு சட்டசபை ஏற்பட்டால் அது பாஜக ஆட்சியா?
அதுக்கு வாய்ப்பு. ஏன்னா பாஜகவுக்கு Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்கங்களோடு பயணிக்க வேண்டிய சூழல் தான் இது. ஒருவேளை திராவிட இயக்கங்கள் முற்றுப்பெற்றால்
ஏதாவது ஒரு இயக்கம் முற்றுப்பட்டால்
எல்லாம் ரெண்டு இயக்கம் முற்று பெறணும். அப்பத்தான் நீங்கள் சொல்லுகிற பாஜகவுக்கான வாய்ப்பு இருக்கான்னு யோசிக்க முடியும். இங்கே இப்போ திராவிட இயக்கம் தோத்து போய் தான் நிற்குது, முகம் கிழிஞ்சு தான் நிற்குது, வேறு வழி இல்லை. சரியான இப்போ விஜய்க்கு ஏன் இவ்வளோ பேர் இப்போ பயப்படுறாங்க? எடப்பாடியும் பயப்படுறாரு, ஸ்டாலினும் பயப்படுறாரு. என்ன காரணம்? மக்கள் மாற்ற சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, சீமா சும்மா கட்சி ஆரம்பித்தார், உதவி இயக்குநராக இருந்து ஒரு படம் கூட எடுக்கலை. மக்கள் எட்டு பர்சன்ட் ஐம்பது லட்சம் பேர் பின்னாடி போகிறானே. இந்த யாருடைய எதிர்ப்பு? திராவிட இயக்கத்தின் மீது உள்ள வெறுப்பு. இதை திராவிட இயக்கத்தின் மீது உள்ள வெறுப்பை அறுவடை செய்யக்கூடிய எந்த கட்சிகளும் இங்கே இல்லை. அதுதான் மீண்டும் மீண்டும் இவர்களுக்கான வாக்கு, இவர்களுக்கான அதிகாரம், ஆட்சி உருவாவதற்கு காரணம். இப்போ அது விஜயகாந்த் வந்தார், மக்களோடு கூட்டணி, ஆண்டவனோடு கூட்டணினார். ரெண்டாயிரத்தி பதினாலில் போய் ஜெயலலிதாவுக்கு போய் கூட்டணி.
ஏன் அவருக்கு அவ்வளோ மக்கள் வாக்களிச்சான்? திமுக அதிமுகவை மாற்றி இவரை முதலமைச்சராக போடலான்னு மக்கள் ஓட்டு போட்டான். பதினாலு சதவீதம் போட்டான். திமுக எழுபத்தஞ்சு ஆண்டு காலம், அதிமுக ஐம்பது ஆண்டு காலம். இது ரெண்டையும் எதிர்த்து ஒரு பத்து வருஷத்துக்குள்ள அவர் கட்சி ஆரம்பிச்சா ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலாம் பதினாலு சதவீதம் போட்டான். திராவிட இயக்கத்தின் மீது உள்ள வெறுப்பு. ஆனால் அதை அவர் அறுவடை பண்ணாமல் எங்கே போய் சேர்ந்துட்டார்? ஏ ஜெயலலிதா போய் சேர்ந்துட்டார்.
ஜெயலலிதா அம்மா.
இப்போ அப்படிதான். ஆக மொத்தம் திராவிட இயக்கத்திற்கு எதிர்ப்பான வாக்கு வங்கி இந்த கட்சிகளுக்கு இணையான வாக்கு வங்கி இருக்கு. அதை அறுவடை செய்யக்கூடிய ஒரு சக்தி Tamilnadu டை இல்லை. அதுதான் தமிழர்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய சாபக்கேடு.